ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பிரதருடைய ரூமை க்ளீன் பண்ணும்போது அவருடைய அலமாரில் இந்த நாணயம்லாம் இருந்தது. இப்போ என்ன நாணயம்னு பார்க்கலாம் பாருங்கள். ரெண்டு ரூபாய் மேப் நாணயம், அதாவது நேஷ்னல் டெக்கரேஷன் நாணயம், காப்பர் நிக்கல் சொல்லுவாங்களே இந்த நாணயம் ஆறு கிராம். பாருங்கள், இந்த நாணயம் கிடச்சிது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று பாம்பே மின்ட் இது. இந்த நாணயம் ஒன்று. அப்புறம் இது வந்து ஐந்து ரூபாய் செவன்ட்டி ஃபிஃப்த் இண்டிபெண்டன்ஸ் டே இந்த நாணயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த நாணயம் நல்லா யூஎன்சி கண்டிஷன், நல்லா கண்டிஷனாக இருக்குது இந்த நாணயம். இது பாருங்கள். அப்புறம் மூணாவது இந்த ஃபைவ் ருபி நிக்கல் பிராஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த நாணயம், இதுவும் கிடச்சிருக்கு. அப்புறம் இங்கே ஒரு இன்னொரு மேப் நாணயம், நேஷ்னல் டெக்கரேஷன் நாணயம். இது டூ ருபீஸ் தான், நைன்டீன் நைன்ட்டி சிக்ஸ். இது மின்ட்டு மார்க்ஸ் கிளியராக தெரியல, கொல்கட்டா மின்ட்டாக இருக்கலாம். நல்லா தான் இருக்குது. அடுத்தது ரெண்டாயிரத்தி எட்டு இப்போ ஹைதராபாத் மின்ட் பாருங்கள், இப்போ நல்லா பிளேர் அடிக்குது, அழகாக தெரியுது. முத்ரா ஒன் ருபி முத்ரா நாணயம் இது ரெண்டாயிரத்தி எட்டு ஹைதராபாத் இந்த நாணயம் இருக்குது. அடுத்தது இது வந்து இது டூ ருபீஸ் ட்ராப் காயின். இது இது வருஷம் வந்து ஒரு கிளியராக தெரியல. இது வந்து இது ட்ராப் காயின். அடுத்தது காப்பர் நிக்கல், அதாவது காப்பர் நிக்கல் காயின் அஞ்சு ரூபா. என் ஃபேட் லைன் வெரைட்டி பாருங்கள், ஃபேட் லைன் தெரியும் உங்களுக்கு. இது வந்து இதே நைன்ட்டி நைன். இது மின்ட்டு மார்க்கு பார்த்தா ஹைதராபாத் மின்ட்டாக இருக்குது. இதே பாம்பே மின்ட்டாக இருந்தால் ரேர், வேல்யூ அதிகம் இருக்குது, தெரியும் உங்களுக்கே தெரியும். இந்த மின்ட்டு வந்து ஃபேட் லைன் பாருங்கள், இந்த லைன் இருக்குது. இது ரேர் தான் கிடைக்கிறது. இது நைன்டீன் நைன்ட்டி நைன், ஆனால் ஹைதராபாத்தாக இருக்குது. பாம்பேவாக இருந்தால் இது வேல்யூவே அதிகம். அடுத்தது இது நார்மல் ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த டூ ருபீஸ் ஃப்ளவர் டிசைன். இது இது வந்து ஹைதராபாத் மின்ட்டு. இது நார்மல் தான். இந்த நாணயம் நல்லா அழகாக தான் இருக்குது. அடுத்தது கதிர் நாணயம் நைன்டீன் நைன்ட்டி செவன். இது மெக்சிகோ மின்ட்டு நினைக்கிறேன். ஆ மெக்சிகோ தான் இது. இந்த மின்ட்டு பாருங்கள், கதிர் நாணயம் ஒன் ருபி. இதெல்லாம் பரவாயில்ல, இப்போ சர்க்குலேஷன் இதெல்லாம் கிடச்சிட்டு தான் இருக்குது. இது எட்ஜி பாருங்கள், ப்ளைன் எட்ஜாக இருக்குது பாருங்கள், ப்ளைனாக இருக்குது இந்த எட்ஜி. ஒன் ருபி நாணயம் இது இது இருக்குது. அடுத்தது ஒரு ஃபைவ் ருபி. இது கமாமரேட்டிவ் காயின். இது இது நிக்கல் பிராஸ் நாணயம். இது கமாமரேட்டிவ் விவேகானந்தர் நாணயம். இது விவேகானந்தர், ஆ பாருங்கள், அவருடைய படம் போட்டிருக்கு பாருங்கள், விவேகானந்தர் நாணயம். இதெல்லாம் சர்க்குலேஷன் கிடைக்கிது பாருங்கள், அவர் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி இது ஃபைவ் ருபீஸ் நாணயம். அடுத்தது இன்னொரு கதிர் நாணயம் ரெண்டாயிரத்தி மூணு கொல்கத்தா மின்ட் இது. இந்த நாணயம் இது ஒன் ருபி. இது பிளைன் எட்ஜாக தான் இருக்குது, ப்ளைனாக இருக்குது.
ரெண்டாயிரத்தி மூணு. அடுத்தது பத்து ரூபாய் டென் ரேஸ், பத்து கதிர் உள்ள பத்து ரேஸ் உள்ள நாணயம் இது. ரெண்டாயிரத்தி பத்து இந்த நாணயம். இது வந்து மோனோ மெட்டலாக இருக்குது, அதாவது சிங்கிள் மெட்டலாக இருக்கும் போல் இருக்குது. பாருங்கள், சேமாக இருக்குது, ஒரே கலராக இருக்குது இந்த நாணயம். அடுத்தது ஒரு ஒன் ருபி தான். இது வந்து ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணு பாம்பே மின்ட்டாக இருக்கும் போல் இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணு. இதுவும் வந்து பிளைன் எட்ஜு, பிளைன் எட்ஜ் உள்ள நாணயம். ஒரு ரூபா. இந்த ஒரு ரூபாய் நிறைய கிடச்சிருக்கு. இது ஒரு ரூபாய். இது பாருங்கள், இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்த ஒன் ருபி நாணயம். இது இருக்குது. இந்த நாணயம் கூட ஃப்யூச்சரில் ஸ்கேர்ஸ் ஆகலாம், இல்லை ரேர் ஆகலாம். அதாவது ஜென்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வெளியே போயிட்டு வந்து அந்த காயின்ஸ் அது மாதிரி நாணயம்லாம் கிடச்சதுன்னா அதெல்லாம் வீட்டில் வச்சுட்டு ரூபாய் நோட்டுகள் மட்டும் தனியாக எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி நாணயங்கள் வந்து இப்படி சேகரிக்க பழக்கம் இப்படி தான் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது காயின்ஸ் இதெல்லாம் கலெக்ட் பண்ணுறது, வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க வெளியே போயிட்டு வந்தாங்கன்னா இருக்கிற நா நாணயங்களை வீட்டில் வந்து ஒரு உண்டியல் அந்த மாதிரி போட்டு விற்பாங்க. அப்புறம் எடுத்து பார்க்கும்போது அதில் வந்து ஸ்கேர்ஸு, அப்புறம் ரேரு, இந்த மாதிரி நாணயங்கள் வந்து இப்படி தான் நம்ம எல்லோரும் கலெக்ட் பண்ணிகிட்ருப்போம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நாணயங்கள் இருந்தால் நீங்களும் எடுத்து வைக்கலாம்.